ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்புலிப் பருவம் பாடல் 6.
முன்பு உம்பர் அரசு செய் பெரும் பாவமும் போக மூரி மாத்தொடர் சாபமும் மும்மைத் தமிழ்ச் செழியன் வெப்பொடு கொடும் கூனும் மோசித்த இத்தலத்தின் தன் பெருந்தன்மையை உணர்ந்திலை கொல் சிவ ராசதானியாய். சீவன் முத்தி தலமுமாய் துவாதசாந்த தலமும் ஆனது இத்தலம். இத்தலத்து அளைவியேல். மன் பெரும் குரவன் பிழைத்த பாவமும் மற்றை மா மடிகள் இடு சாபமும் வளர் இளம் பருவத்து நரை திரையும் முதிர் கூனும் மாற்றிடப் பெறுதி கண்டாய். அன்பர் என்பு உருக கசிந்திடு பசும் தேனொடு அம்புலி ஆட வாவே. ஆணிப்பொன் வில்லி புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆட வாவே.
பொழிப்புரை. முற்காலத்தில் தேவர் மன்னனான இந்திரன் செய்த பெரிய பாதகமும், கோபமும், வலிமையும் உடைய ஐராவத யானையைத் தொடர்ந்துள்ள சாபமும், மூன்று வகைப்பட்ட தமிழை வளர்த்த பாண்டியனுடைய பாவம், சாபம், வெப்பு, கூன் ஆகியவற்றை நீக்கிய இந்த பதியின் பெருமை இயல்பை நீ அறியாய். சிவன் அரசு புரியும் தலை நகரமாகவும், உயிர்கள் முக்தியடையும் பதியாகவும், துரியாதீத பதியாகவும் விளங்குவது மதுரையாகிய இப்பதி. இப்பதியில் நீ வந்து சேர்வாயாகில், பெருமையுடைய வியாழ குருவுக்கு நீ செய்த பெருங்குற்றமும், பின்னும் மாமனாராகிய தக்கன் இட்ட சாபமும், வளர்கின்ற இளமை பருவத்தில் ஏற்பட்ட நரையும், திரையும், முதிர்ந்து வளையுந் தன்மையும் மாற்றப் பெறுவாய். ஆதலால் அடியார்கள் எலும்பு உருக வணங்குகின்ற, இனிய தேன் போன்ற மீனாட்சியம்மையுடன் அம்புலி விளையாட வருக. ஆணித்தரமான பொன் மலையாகிய வில்லைக் கொண்ட, சிவபெருமானுடன் சேர்ந்த மாணிக்கவல்லியுடன், நிலாவி விளையாட வருக.
Meaning, the terrible curse that Indra the king of gods received, and the curse put on the angry elephant Iravatam, and the sin, curse, fever, and the bent back of the Pandyan king, who nourished all three ancient branches of Tamil, all these were removed by pilgrimage to Madurai.
O moon, don't you understand the greatness of this place? The pilgrimage to Madurai, the kingdom of Shiva, the place of absolute peace, gives moksha to devotees. Look, if you go on this pilgrimage, the sin that you have done against Guru Vyalan, the curse that Daksha gave you, and your waning and waxing, becoming old, getting grey hair, and a bent back, all these things will be removed. Goddess Angayarkanni is as sweet as honey, and she gives her loving grace to the devotees, who worship her with their bones melting. Therefore, O moon, come to play with her. Shining like a diamond creeper, she embraces Shiva, who carries a strong golden bow. O moon, come to play with the baby goddess Manika Valley.